சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறியிலிருந்து பாடல் இருபத்தேழோடு சிறப்பாக தினந்தோறும் விரிவிரியோடு தந்து கொண்டிருக்கின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் இருபத்தி ஏழு. கைமாறு உகவாமல் கற்று அறிந்தோர் மெய்வருந்தி தம்மால் இயல் உதவி தாம் செய்வர். அம்மா முளைக்கும் எயிர் எயிறு முதிர் சுவை நாவிற்கு விளைக்கும் வலியான தாம் மென்று. கைமாறு உகவாமல் கற்று அறிந்தோர் மெய்வருந்தி தம்மால் இயல் உதவி தாம் செய்வர். அம்மா முளைக்கும் எயிறு முதிர் சுவை நாவிற்கு விளைக்கும் வலியான தாம் மென்று. முளைக்கு எயிறு, முளைக்கின்ற பற்கள் நாவிற்கு நாக்குக்கு வலியன தாம் மென்று முதிர் சுவை விளைக்கும். கடினமான தின்பண்டங்களை தானே மென்று கொடுத்து அதிகமான சுவையை உண்டாக்கும். அதுபோல கற்று அறிந்தோர் அறிஞர் கைமாறு உகவாமல் பிரதி உபகாரத்தை விரும்பாமல் மெய்வருந்தி தம்மால் இயல் உதவி தாம் செய்வர். உடல் வருந்தி தம்மால் இயன்ற உதவிகளை தாமே செய்வர். அதாவது கடினமான தின்பண்டங்களை பற்கள் மென்று நாவுக்கு சுவை அளிப்பது போல கற்றறிவாளர் எந்தவித பிரதிபலனையும் கருதாமல் உடல் வருந்தி இயன்ற உதவியை செய்வர். மீண்டும் பாடலை பார்ப்போம். கைமாறு உகவாமல் கற்று அறிந்தோர் மெய்வருந்தி தம்மால் இயல் உதவி தாம் செய்வர். அம்மா முளைக்கும் எயிறு முதிர் சுவை நாவிற்கு விளைக்கும் வலியான தாம் மென்று. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும்.
தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவைத் தரும் அன்னையும் நீ. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி. காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணி. நான் நாயகி மோகன ரூபிணி நான் மறை.